ஆதாம் ஏவாள் காலம் தொடங்கி ஆப்பிள் கவர்ச்சியோடு ஒன்று கலந்த கனியாக கருதப்படுகிறது. சிலுக்குக்கு புகழ் கூடியதிலும் ஆப்பிளுக்கு கணிசமான பங்கு உண்டு. அது ஒரு மலையாள சினிமா ஷூட்டிங். தவிரவும் ஆப்பிள் சீசன். ஒரு நாளைக்கு 15 இளநீராவது கேட்கும் சிலுக்குக்காக டஜன் கணக்கில் ஆப்பிள் வந்து குவிந்தது. ஷாட் இடைவேளைகளில் சிலுக்கு ஆசையாக ஓர் ஆப்பிளை எடுத்து கடித்து சுவைத்தார். அதை பார்த்து கொண்டிருந்தார் ஒருவர். அவர் பிழைக்க தெரிந்த மனிதர். சினிமாவில் எல்லா சுகமும் கிடைக்கும். ஆசைப்பட்டதை ரசித்து நிதானமாக சாப்பிடத்தான் நேரம் கிடைக்காது. அதற்குள் ஷாட் ரெடி என்று குரல் வந்துவிடும். சிலுக்கு ஆப்பிளை ஒரு கடிதான் கடித்திருந்தார். அதற்குள் ஆட அழைத்து விட்டார்கள். ஆப்பிளை வந்து சாப்பிடலாம் என்று வைத்துவிட்டு செட்டுக்குள் நுழைந்தார் சிலுக்கு. அதற்காகவே காத்திருந்தது போல் அங்கு பார்த்து கொண்டிருந்த அந்த ரசிகர் துரிதமாக செயல்பட்டார். சிலுக்கு கடித்த ஆப்பிளை வேகமாக ஓடிச் சென்று கையில் எடுத்தார். சிலுக்கின் உதடுகள் பட்ட ஆப்பிளை அவர் எடுத்து சாப்பிட போகிறார் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த மனிதர் செய்த காரியம் பலரை திகைக்க வைத்தது. யாருக்கு வேணும் சிலுக்கு கடித்த ஆப்பிள் என்று கூவி கூவி ஏலமிடத் தொடங்கினார். பலருக்கும் அந்த ஆப்பிளை வாங்கிவிட வேண்டும் என்று சபலம் தட்டியது. 5, 10 என ஆரம்பித்த ஏலம் இறுதியில் 120 ரூபாய்க்கு ஏலம் போனது. அந்த பணத்தை கொடுத்து ஏலம் எடுத்தவர் ஏதோ உலகையே வென்ற பெருமையுடன் ஆப்பிளுடன் அங்கிருந்து கிளம்பினார். அன்றைய தேதியில் 2 ரூபாய் பெறாத அந்த ஆப்பிள் 120 ரூபாய்க்கு ஏலம் போனது. சினிமாவில் திரும்பிய பக்கமெல்லாம் அதே பேச்சாகி போனது. அண்ணே, விஷயம் தெரியுமா அண்ணே? சிலுக்கு கடிச்ச ஆப்பிள்ண்ணே 120 ரூபாய்க்கு ஏலம் போச்சான். நானாக இருந்தால் 1001 ரூபாய் கொடுத்து எடுத்துருப்பேன்னு, எனக்கு கொடுத்து வைக்கல. இந்த மாதிரி பேச்சுக்கள் மக்களிடையே சாதாரணமாகி போனது. ராதாவின் அண்ணியாக குடும்ப பாங்கான கேரக்டரில் சிறப்பாக நடித்த சில்க் ஸ்மிதா இனி கிளாமர் கேரக்டர்களில் நடிப்பதை குறைத்து கொள்ள வேண்டும் என்று பேசியவர் எம்ஜிஆர். அலைகள் ஓய்வதில்லை படத்தை பார்த்து பாராட்டி தன் கட்சி சார்பில் எடுத்த விழாவில்தான் எம்ஜிஆர் அப்படி பேசினார். அலைகள் ஓய்வதில்லை ஷூட்டிங் முட்டத்தில் நடைபெற்ற போது சிலுக்கை திட்டி திட்டி வேலை வாங்கி ஒரு குணச்சித்திர நடிகையாக அவரை ரசிகர்களின் பார்வைக்கு காட்டினார் பாரதி ராஜா. அதற்கும் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனாலும் அதற்கு பிறகும் சிலுக்கை தேடி வந்த வாய்ப்புகள் அத்தனையும் கிளாமர் வேடங்களே. நடிக்க சான்ஸ் வராதா என்று ஏங்கியிருந்த காலமும் எனக்கு உண்டு. அதனாலே வந்த சான்ஸை இழக்க தயாராகவும் இல்லை. என் மனதில் ஒன்று தோணுது, ஒவ்வொருவருக்கும் ஒரு டைம், அதாவது நேரம். ஜோதிலட்சுமி டைம், ஜெயமாலினி டைம் என்று ஒரு காலத்தில் இருந்தது. இப்போது என்னுடைய டைம் என்று வந்த வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொண்டார் சில்க் ஸ்மிதா. தேவர் பிலிம்ஸின் அதிசய பிறவிகள், ஏவிஎம்மின் பாயும் புலி போன்ற பெரிய பேனர் படங்களுக்கே கூட சிலுக்கின் கால்ஷீட் கிடைப்பது அரிதாக இருந்தது. சிலுக்கு ஆடுவதற்காகவே தங்கள் ஸ்டூடியோவில் புதிய புதிய பிரம்மாண்டமான செட்டுகளை போட்டுவிட்டு காத்திருந்தது ஏவிஎம் நிறுவனம். சிலுக்கு வந்து நீராட புதிய நீச்சல் குளமே ஏவிஎம்மில் காத்திருந்தது. இரவும் பகலுமாக தொடர்ந்து 8 நாட்கள் ஏவிஎம்முக்கும் தேவர் பிலிம்ஸுக்கும் ஆடி ஆடி களைத்து போனார் சிலுக்கு. படங்கள் ஓடியதற்கு சிலுக்கு மட்டும்தான் காரணம்னு சொல்லக்கூடாது. சினிமாவில் கவர்ச்சி வழக்கமானதுதான். சிலுக்கு சினிமாவுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தார். அடிஷ்னல் அட்ராக்ஷன். விருந்தில் கூடுதலாக இன்னொரு பாயசம் போடுற மாதிரி சிலுக்கை நடிக்க வைத்தால் கலெக்ஷன் பெட்டராக இருக்கும் என்று விளக்கம் கொடுத்தார் முன்னணி டைரக்டர் SP Muthuraman. சிலுக்கை கவர்ச்சியாக காட்ட விரும்பாமல் நடிக்க வைத்த பாரதி ராஜாவே தனது வாலிபமே வா வா படத்தில் சிலுக்கை ஆட்டம் போட வைக்க முயற்சித்தார்.
ஆனால் மன்னிச்சுக்கங்க சார் என்று சொல்லி மறுத்துவிட்டார் சிலுக்கு சுமிதா. பிறகு ஜெயமாலினி அந்த வேடத்தில் ஆடினார். ஆனாலும் படத்தை வாங்க வந்த விநியோகஸ்தர்கள் சிலுக்கு இல்லையே என்றே முணுமுணுத்தனர். சிலுக்கு இருந்தால்தான் படம் வியாபாரமாகும் என்பதுதான் அப்போதைய கோடம்பாக்கத்தின் விதி. சிலுக்கு சுமிதாவின் வாழ்க்கை வரலாறு தொடரும்.